Tamil cinema மட்டுமின்றி இந்திய அளவில் இன்றும் சூப்பர் ஸ்டாராக வலம் வருகிறார் ரஜினிகாந்த். எழுபத்தி நான்கு வயதிலும் இளைஞர்களுக்கு போட்டி போடும் அளவில் சுறுசுறுப்பாக இயங்கி வருகிறார். படங்களில் நடிப்பது, பொது நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது என தொடர்ந்து தன்னுடைய பிரசன்ஸை காட்டி வருகிறார். தற்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூலி என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படம் வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. ரசிகர்களுக்கு இந்த படத்தின் மீது அதிக எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. சமீபத்தில் இசையமைப்பாளர் அனிருத் அளித்த பேட்டியில் கூலி படத்தை முழுவதும் பார்த்துவிட்டதாகவும் படம் சூப்பராக வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கூலி படம் முடிந்த உடனே ஜெயிலர் டூ படத்தில் இணைந்துள்ளார் ரஜினிகாந்த். நெல்சன் இயக்கத்தில் ஜெயிலர் டூ படம் தொடர்பாக வெளியான ப்ரோமோ வீடியோ தாறுமாறாக வரவேற்பை பெற்றது. தற்பொழுது இந்த படத்தின் படப்பிடிப்பு கேரளாவில் நடைபெற்று வருகிறது. இந்த படத்தையும் சன் பிக்சர்ஸ் தயாரிக்க ஜெயிலர் படத்தின் முதல் பாகத்தில் நடித்த ரம்யா கிருஷ்ணன், மிர்னா, மோகன்லால், சிவராஜ்குமார் ஆகியோர் நடிக்கின்றனர். இப்படி பிஸியாக நடித்து வரும் ரஜினிகாந்த் ஜெயிலர் டூ படத்திற்கு பிறகு சினிமாவில் இருந்து விலக உள்ளதாக ஒரு வதந்தி வெளியாகி அதிகம் பரவத் தொடங்கியது. எழுபத்தி நான்கு வயது ஆகியுள்ளதால் தனக்கு ஓய்வு தேவை என்று ரஜினி முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்பட்டது. ஆனால் இதற்கு ரஜினிகாந்தின் மனைவி லதா மறுப்பு தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில் ரஜினிகாந்த் ஓய்வை பற்றி இன்னும் யோசிக்கவே இல்லை, இன்னும் அடுத்தடுத்த படங்களில் நடிக்க கதை கேட்டு வருகிறார், விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிவித்துள்ளார். இதனால் ரஜினியின் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர்.